சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கிராம ஊராட்சி செயலர் ஒருவருக்கு பணியிட மாறுதல் அளித்ததால் கோபம் கொண்ட கிராம ஊராட்சி செயலர் பணியிட மாறுதல் அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலரை மதுபோதையில் சென்று தாக்கியதால் அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள தொட்டியம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி செயலர் துரை என்பவருக்கு சின்னசேலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் என்பவர் பணியிட மாறுதல் அளித்ததாக கூறப்படுகிறது. தொட்டியம் கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி செயலர் துரை அதே கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவர் அந்த தொட்டியம் கிராமத்தில் சுமார் 15 ஆண்டுகளாக அதே கிராமத்தில் பணிபுரிந்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் கிராம ஊராட்சி செயலர்களுக்கு பணியிட மாறுதல் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தொட்டியம் கிராமத்தைச் சேர்ந்த துரைக்கு சின்னசேலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் பணியிட மாறுதல் அளித்துள்ளார். தொட்டியம் கிராமத்திலிருந்து அருகிலுள்ள விபி அகரம் எனப்படுகின்ற வெட்டி பெருமாள் அகரம் என்ற கிராமத்திற்கு பணியிட மாறுதல் அளிக்கப்பட்டிருக்கின்றது. தனக்கு அளிக்கப்பட்ட பணியிட மாறுதலை விரும்பாமல் இதை ஏற்காத துரை நேற்று மதுபோதையில் தன்னுடன் சில பேரை அழைத்துக் கொண்டு சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு மாலை நேரத்தில் சென்று அங்கு மாலை நேரத்தில் அலுவலகத்தில் பணி செய்து கொண்டிருந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதனிடம் சென்று பணியிட மாறுதல் குறித்து துரை வாக்குவாதம் செய்து எப்படிடா என்னை நீ பணியிட மாறுதல் செய்யலாம் என கேட்டு தகாத வார்த்தைகளால் திட்டிய துரை வட்டார வளர்ச்சி அலுவலர் நெஞ்சு பகுதியில் குத்தி தாக்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் நெஞ்சுவலி காரணமாக அருகில் உள்ள சின்னசேலம் அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக சேர்ந்தார். துரை அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு துரை பயன்படுத்தி வரும் 2 செல்போன் நம்பர்களையும் அவர் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வாக்குமூலம் பெற்று துரை மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பார்கள் என தெரிகிறது. தாக்குதலுக்கு உள்ளான வட்டார வளர்ச்சி அலுவலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மாவட்ட திட்ட இயக்குநர் தனபதி மற்றும் சின்னசேலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் வழக்கறிஞர் மா. சத்தியமூர்த்தி ஆகியோர் அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சையில் இருந்து வரும் வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்தித்து நலம் விசாரித்தனர். ஊராட்சி செயலர் ஒருவர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்திற்குள் புகுந்து தாக்கிய சம்பவம் சின்னசேலம் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.